அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் நவம்பர் இருபது முதல் டிசம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது உடல் மனம் கெடாமல் அனுபவி அப்படிங்கிற அந்த அறிவுறுத்தலை தான் கொடுக்குறேன். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அறிவுறுத்தலை சொல்கிறேன். உடல் மனம் கெடாமல் அனுபவி, இதை மனசில் வச்சுக்கணும். உடல் மனசு கெடாமல் அனுபவிக்கிறோம் அப்படின்னு உங்களுக்கே நீங்கள் சொல்லிக்கணும், அறிவுறுத்திக்கணும். உடல் மனம் கெடாமல் அனுபவி அப்படிங்கிற ஒரு ஃபீல். ஏன் அப்படின்னா அது ரெண்டும் கெடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இந்த மாதம் பாசிட்டிவான பலன்களை சந்த அனுபவிக்க போகிறீங்க. அனுபவிச்சுட்டு ஓவராக ஸ்வீட் சாப்பிட்றப்ப தெரியாது, நல்லா இருக்கும். முடித்த பிறகு தான் தெரியும் எது கழிக்கிறது, செரிக்காதது, இல்லை அதனால் மய மயக்கம் வர்றது, சுகர் பேஷண்ட்டாக இருந்தால் மயக்கம் வரும், வேறு விளை பின் விளைவுகளை சந்திக்கிறது, இதெல்லாம் நடக்கும். மனசு அதை மாதிரி கெடும். அதனால் உடல் மனம் கெடாமல் அனுபவின்னு இருக்கேன். மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கு ஆறாம் பாவம் வலுக்குது. ஆறாம் பாவத்தில் கிட்டத்தட்ட ஐந்து கோள்கள் இருந்து அந்த வியாதி பிரச்சனைகள் சிக்கல்களை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் கெடுத்துக்கூடாது, உடலையும் மனத்தையும் கெடுத்துக்காம அந்த ரெண்டும் கெடாமல் இருக்கணும்னா மெடிடேட் பண்ணிக்கணும். மெடிடேட் பண்ணிங்கன்னா பெரிய அளவுக்கு நன்மைகளை அனுபவிப்பீங்க. ஏன் இதை மாதிரி உங்களுக்கு அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதியான அந்த புதன் இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று வக்ரகதியிலே வக்ரகதியில் விருச்சிகத்திலிருந்து துலாத்திற்கு வருகிறார். ஐந்தாம் இடம் வர்றது நல்லது. இருந்தாலும் அவர் வக்ரம் பெற்று போய் தான் இருக்கார். எப்போ அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறார்னா முப்பது பதினொன்று வரைக்கும், பத்து நாள் வரைக்கும் புத்தியில் தடுமாற்றம், குழப்பம், இது நினச்சி செய்வீங்க அது நடக்காது, இது நடக்காதுன்னு நினச்சி பயந்துக்கிட்டு இருப்பீங்க, அது நல்லபடியாக முடியும். அந்த வாய்ப்பை இழந்திருப்பீங்க, செய்யாமல் விட்டுருப்பீங்க. அந்த அஸ்தங்கதம் வேற ஆயிருக்கிறதால பெரியவங்க மூத்தவங்கள்ட்ட அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். நீங்கள் புத்திசாலி தான், பெரியவங்க உங்களை மதிப்பாங்க தான். அதை அட்வான்டேஜ் எடுத்துட்டு பெரியவங்கள்ட்ட போய் அலட்சியமாக பேசுறது, அது புதன் பண்ணும், புத்திசாலி. ஆனால் அலிக்கோள் இப்படியும் அப்படியும் உள்ள கோள்ங்கிறதால பயம் உள்ளே இருந்தாலும் வெளியில் சீனை விடும். மற்றவங்க மதிச்சிட்டாங்கன்னா ஓவராக பேசும். அதுவும் மிதுன லக்னம் மிதுன ராசி ஓவராக பேசும். ஆண் புதன் வேறையா, கம்யூனிகேஷன் ஸ்கில் ஹெவியாக இருக்கும். யாரையும் மடக்கி அவங்க புத்திசாலித்தனத்தை காட்டி பேசக்கூடிய தன்மை வரும். அதனால பெரியவங்கள்ட்ட பிரச்சனை வச்சுக்க கூடாது. இந்த அஸ்தங்கத நிவர்த்திங்கிறது இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்ட்டு அஸ்தங்கத நிவர்த்தி ஆகிறார். அது வரைக்கும் பெரியவங்கள்ட்ட பிரச்சனை பிரச்சனை வேண்டாம். பொதுவாகவே பெரியவங்கள்ட்ட மரியாதையோடு இருக்கிறது நல்லது. பட்டு அந்த டயத்தில் நீங்கள் அலட்சியப்படுத்துனீங்கன்னா வம்பு. இருபத்தேழு பதினொன்று வரைக்கும் சரண்டர். இருபத்தேழு பதினொன்றுக்கு அப்புறம் ஓரளவு ரொம்ப அடக்கி வாசி காட்டி அவங்களோட ஒரு இணக்கமாக இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அண்ட் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய, அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய, திருப்தியை, சந்தோஷத்தை, நிம்மதியை கொடுக்கக்கூடிய கோள் அந்த சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறார். கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுனா ஒரு ஏழு நாட்கள் தான் ஆட்சியாக இருக்கிறார். அப்புறம் அவர் இடப்பெயர்ச்சி ஆகி துலாத்திலிருந்து விருச்சிகம் ஆறாம் இடத்துக்கு மறைகிறார். அது ஒரு வகையில விபரீத ராஜயோகத்தையும் ஒரு வகையில மனசை குழப்புறது, மனசை கெடுக்கிறது மாதிரி வரும். மனக்குழப்பம் வரும். செவ்வாயோடு பர இணைவார். செவ்வாய் அங்கே ஆட்சியாக இருக்கு. இந்த சபலம், பிரச்சனைகள், மனசை கெடுத்துக்கக்கூடியது, உடலை கெடுத்துக்கக்கூடியதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அது உங்க பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து எதிர்பாலினர் வகையில சிக்கலா, இல்லை சாப்பாடு வழியா ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கிறது வழியா சிக்கலா. ஏன்னா ஏதாவது டூர் போகிறேன்ட்டு ஏதோ பெரிய மலை பிரதேச பிரதேசத்துக்கு போய் அங்கே ஜுரம் பிரச்சனை, அது இது என்ஜாய் பண்ண முடியாதபடி போகிறது, மல்ல மலை ஏறுறது, இல்லை ஏதாவது ஒரு த்ரில்லிங்காக ஒரு அட்வென்ச்சராக ஏதோ செய்கிறேன்னு சொல்லி மாட்டிக்கிறது, இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்கள் ஜாக்கிரதை. ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ரொம்ப ஃபீபிளாக இருக்கிறவர் பொதுவிலேயே. ஏன்னா அவர் சூரியனோடையே இணைந்து போவார். அவருக்கு அஸ்தங்கதம் ஆவார், வக்ரம் பெறுவார். சூரியனை தாண்டறப்ப ஓரளவு வலிமையாக இருக்கும். சூரியன் பின்பக்கமே போகிறப்ப உங்களுக்கு நிதானமாக ஒரு இதாக செய்ய தெரியாது, ஒரு ஸ்ட்ராங்னஸ் இருக்காது. அதனால பிரச்சனை. இந்த குரு பகவானும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதகாதிபதியாக வரக்கூடியவர். அவர் அவரும் குழப்பத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கார். ஏழு பத்து கூடையவன். மற்றவங்க சூழல் வழியாக, தொழில் வேலை ரீதியாக, அந்தஸ்து மரியாதை ரீதியாலாம் ஒரு குழப்பம் ஏற்படும். இருந்தாலும் பாசிட்டிவான பலன்கள்ங்கிறதால அதனால தான் உடல் மனம் கெடாமல் அனுபவின்ட்ட. நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை இருக்காது.
மற்றவங்க சூழலை, பார்ட்னரை, தொழிலை கையாளுறப்ப ஒரு விழிப்புணர்வோட செயல்பட்டுருவீங்க. ஏன்னா அவர் உச்ச வீட்டில் வக்ரம் பெறுறார். யாரு? குரு பகவான் உங்களுக்கு பாதகாதிபதி. கிட்டத்தட்ட நீச்ச பலனாக போயிடும். உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலன். அந்த குருவும் உங்களுக்கு வக்ர குருவாக அப்படி ரிவர்ஸில் வந்து பயிற்சி அடைவார். மீண்டும் மிதுனத்திற்கு ஜென்ம குருவாக உங்களிடம் வருவார். அது உங்களுக்கு டேஞ்சர். கிட்டத்தட்ட ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று ஜென்ம குருவாக வர்றார். ஆக மற்றவங்க சூழல் வழியாக நெருக்கடிகள், பிஸ்னஸ் வேலை வாய்ப்புகள் வழியாக நெருக்கடிகள், பிரச்சனைகள், பாதகங்கள், அந்தஸ்து மரியாதை ரீதியாக குழப்பங்கள், பாதகங்கள் இதெல்லாம் கொடுத்து உடம்பை கெடுப்பார். ஏன்னா ஆறாம் பாவம் வலுக்குது, ஐந்து கோள்கள் லக்னத்திலேயே பாதகாதிபதி இருந்து பாதகங்களை கொடுக்குறப்ப உடல் மனம் கெடுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். ஆனால் மூணுல அந்த கேது இருக்கிறப்ப, ஒன்பதுல அந்த ராகு இருக்கிறப்ப நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா மிராக்கிள் நடக்கும். நீங்கள் முயற்சி வந்து ஆன்ம பயிற்சி, ஆன்மீக ரிலேட்டடாக கடவுள் மேலே பாரத்தை போட்டு முயற்சி பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணுறப்ப மிராக்கிள் ஏற்படும். அந்த ராகு அப்படி ஒரு தகுதிக்கு மீறிய வெற்றிகள், ஏன்னா பாசிட்டிவ் நடக்கும்னு இருக்கேன். ஏன்னா இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார் இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று. அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. எட்டாம் இடத்ததிபதி பதினொன்றில் இருக்கிறப்ப லாபம் கிடைக்குமா கிடைக்காதான்னு பயங்கர குழப்பம். இது கிடைக்கும்னு நினச்சி செய்வீங்க, கிடைக்காது. இது கிடைக்காதுன்னு நினச்சி விட்டுருப்பீங்க, அது சூப்பராக வந்திருக்கும். மற்றவங்கெல்லாம் திட்டுவாங்க, இதை செய்யாமல் விட்டியே ஏன் அது மாதிரி இருக்கு அப்படி இப்படிம்பாங்க. இந்த மாதிரிலாம் பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்தவர் இருபத்தி எட்டுனாக்கா மேட்டர் ஆஃப் எயிட் டேஸில் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்போ சூப்பராக இருக்கும். எட்டு ஒன்பது கூடையவர்கள் பத்தில் இருக்கிறப்ப நேம் ஃபேமோட தொழில் செய்கிறது, நல்ல ஒரு ஸ்கில்டு பர்சன், திறமை மிக்க ஆள் உங்கள்கிட்ட பார்ட்னராக வர்றது, அவங்க வழியாக நிறைய கஸ்டமர்ஸ் வர்றது, நிறைய ஆர்டர்ஸ் ச சரி பண்ணுறது, இந்த மாதிரி இதெல்லாம் சனி பகவான் பண்ணுவார். மெடிடேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ராகு சனியை போன்று வேலை செய்யக்கூடியவர் அபரிமிதமான தகுதிக்கு மீறிய நல்லவைகளை, புகழை, மரியாதையை, லாபத்தை, பெருமையை அத்தனையும் கொடுப்பார். அதுக்கு மெடிடேட் பண்ணிக்கணும். இல்லாட்டி ஆறாம் இடத்துல இந்த மூணாம் இடத்துல இருக்கிற முயற்சி பகை விரோதத்துல தான் முடியும். உங்கள் புத்தியும் மற்றவங்கள்ட்ட உள்ள குற்றங்களை குறைகளை பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஆறாம் பாவம் வழுக்குது, ஐந்து குடையவன் ஆறுக்கு போகிறப்ப மற்றவங்கள்ட்ட உள்ள நல்லது தெரியாது. பத்து நல்லது இருக்கும், அது தெரியாது. ஒரு கெட்டது இருந்தால் அதுதான் கண்ணுக்கு தெரியும்.
அந்த மாதிரி ஒரு தன்மை எல்லாத்தையும் அதிர்ஷ்டம் அது மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா அதிர்ஷ்டத்தை கெடுத்துக்குவீங்க, நிம்மதி சந்தோஷத்தை கெடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அண்டு மூணாம் இடத்ததிபதி போய் ஆறில் இருக்கிறது. ஆக்சுவலாக சூரியன் ஆறில் இருக்கிறது நல்லது. பட் மூணாம் இடத்ததிபதி ஆறில் இருக்கிறப்ப அந்த அளவுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கும். முயற்சிகளில் தடை, விரோதம், பிரச்சனைகள், பகை இதெல்லாம் வந்து பிரச்சனையாக இருக்கும். இல்லை உடம்பு முடியாமல் இருக்கும், செயல்பட முடியாதபடி இப்படிலாம் அது உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து கொஞ்சம் மாறும். அதனால தான் உடல் மனம் கெடாமல் இருக்கணுங்கிறேன். ஏன்னா இது கோச்சார ரீதியான பலன்கள். இருபத்தஞ்சி சதவீதம் பாசிட்டிவ் தான். நீங்கள் கெடுத்துக்காம, அது கெடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அதை அனுபவிக்க முடியாது, நன்மைகளை அனுபவிக்க முடியாது. அண்ட் சந்திரனும் இரண்டாம் இடத்ததிபதி ஆறில் இருக்கார். பொருளாதார ரீதியாக நல்ல வளர் வளர்ச்சி இதெல்லாம் இருக்கும். பேச்சில் பகை விரோதம் வர்ற மாதிரி பேசிட்டீங்கன்னா அது சிக்கலாக மாறும். ஆறாம் இடத்ததிபதி ஆறுலேயே இருக்கிறது ஒரு வகையில் நல்லது. எதிரிகள் அடங்குவர், பெரிய அளவுக்கு லாபத்தை பார்க்கலாம், காரியமாற்றும் திறன் இருக்கும். ஆனால் உடலை மனசை கெடுத்துக்கிட்டு காரியம்தான் முக்கியம், லாபம்தான் முக்கியம், வெற்றி அடைந்தே தீருவேன்ட்டு நீங்களே ஃபீபிளான ஆள், வீக்கான ஆளுங்க. உங்களை சரி பண்ணிக்கணும். ஒரு ஆண் கோள்னா ஸ்ட்ராங்காக இருக்கும், பெண் கோள்னா நிதானமாக அது தன்னை காப்பாற்றிக்கும். இப்படியும் அப்படியும் உள்ள கோள்ங்கிறதால குழப்பம் வரும். அதனால் நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. அப்போ தான் உடலும் மனமும் கெடாமல் இருக்கும், நல்ல நன்மைகள் நடக்கும் இந்த மாதம். ஏன்னா சனி பகவானும் யோகத்தை தரார், குரு பகவான் பாதி நல்லது தர்ற மாதிரி இருந்துட்டு அப்புறம் போகிறார். அங்கேயும் வக்ரம் பெறதால தான் பெரிய பாதகம் வராமல் தப்பிச்சுக்குவீங்க, சிக்கல் வராது. ஜென்ம குரு அவ்வளவா படுத்த மாட்டார். இந்த வக்ர நிவர்த்தி ஆகிறப்ப தான், குரு வக்ர நிவர்த்தி ஆகிறப்ப தான் பிரச்சனை வரும். வக்ரமாக இருக்கிறப்ப பிரச்சனை கிடையாது, ஓரளவு நன்மை நடக்கும். எப்படின்னா பயமாக நினச்சிக்கிட்டு இருப்பீங்க, பயம் பயமாக ஆகாது, நடக்காது. இது கெடுத்துட்டோம், கெட்டுரும், உடம்பு பாதிச்சிரும், இது இவங்க விலகிடுவாங்க, இந்த தொழில் பூண்டு வெங்காயம்னு ஆகிடும் அப்படின்லாம் பயம் வரும். ஆனால் நடக்காது. ஆனால் கேஷுவலாக செஞ்சீங்கன்னா ம இது என்ன அப்படின்னு அலட்சியமாக செஞ்சீங்கன்னா வம்பு. அதனால தான் மெடிடேட் பண்ணிவிட்டு வேலை பார்க்க சொல்கிறேன், தொழிலை செய்ய சொல்கிறேன், மற்றவங்கள்ட்ட பழக சொல்கிறேன். அப்போ தான் காரிய வெற்றி இருக்கும். அப்படி ஒரு திருப்தியும் அதிர்ஷ்டமும் ஒரு லாபமும் உங்களுக்கு கிடைத்தே தீரும். ஆனால் சும்மா கிடைக்காது, ஓடி உழைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஆறாம் பாவம் வலுக்கிறப்ப எல்லாத்துலேயும் தடை, எல்லாத்துலேயும் பிரச்சனை, எல்லாரும் ஓடிட்டு தான் இருக்கணும். ஓடுங்க இந்த மாதம், நன்மை அடைந்தே தீருவீர்கள். அதில் முக்கியமாக நான் கொடுக்கக்கூடிய அறிவுறுத்தலை நாம வச்சுக்கணும், உடலை கெடுத்துக்க கூடாது. கரெக்டாக சாப்பிட்டுக்கணும், சரியானதை சாப்பிட்ணும், அப்போ தான் கெடாது உடம்பு. அண்டு மனசையும் கெடுத்துக்கூடாது. சபலம், பிரச்சனைகள், தேவையில்லாத சிக்கல்கள் இதெல்லாம் வரும். பிறப்பு ஜாதக அடிப்படையில் எதிர்பாலினர் வகையில் வருதா, சாப்பாடு இல்லை சுகத்தை அனுபவிக்கிறத தப்பான வகை வகையில் அனுபவிக்கிறீங்களா, அதெல்லாம் இருக்குது.
இப்போ பலரும் அந்த அந்த குடியில தான் மாட்டிக்கிறாங்க. அதை நான் என்ஜாய் பண்ண போகிறேன், ரிலாக்ஸாக இருக்க போகிறேன்னு ஓவராக குடித்து மாட்டிக்கிறது. அந்த குடிகாரர்கள் அதை வேற ஒரு ப்ளஸ்ஸாக சொல்லுவாங்க. அளவோட குடித்தா உடம்புக்கு நல்லதுங்க, துளி துளியாக அப்படியே குடிக்கிறப்போ உடம்பு எனர்ஜியாக இருக்கும், அது கூட குறைச்ச போகும். அதனால் நீங்கள் குடிக்கிறதே பொதுவாக அனைவருமே குடிக்கிறதை தவிர்த்துடணும். அது இந்த இப்படி இப்படியும் இருக்கிற ஆளுங்க குடிக்கக்கூடாது. மதிமயங்கி போதை வஸ்து பிரச்சனையில் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த புதன் ஏற்படுத்துவார். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி கெட்டதெல்லாம் வராது. என்னதான் தடை வந்தாலும் அவர் பார்த்துக்குவாருன்னு முயற்சி பண்ணுவீங்க. பெரிய அளவுக்கு வெற்றியும் லாபமும் திருப்தியும் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு வந்தே தீரும். ஏன்னா பாசிட்டிவான பலன்கள், மேஜர் கோள்கள் நன்மையை கொடுக்கறத லெவலில் தான் இருக்காங்க. நன்றி அன்புலங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.